அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
சரியா போயிடுவோம். திருவாரூரா?
திருவாரூர், திருவாரூர், திருவாரூர்.
வா, வர வேணும்னு கேட்டு வந்த புள்ள.
வர வேணும்னு யாரு கேட்டு வந்தீங்களா?
அன்பாரிசு வேணும்னு கேட்டு வந்தா பெத்த தாய் பாவம்.
நின்னு ஆயா, நின்னு, அப்படியே நின்னு.
வா, என்ன வேண்டி பிள்ளை வர கேட்ட கொடுத்துனா இல்லையா? கொடுத்துட்டேன். இன்னைக்கு என்ன வேணும் உனக்கு? உடம்பு சரியாகணும், அப்படித்தானே? இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கியா நீ? இப்பதான் வந்திருக்க. ஆனா எங்க இருந்து நீ வேண? அங்க வேண்டி வர வேண்டும் கேட்ட கொடுத்துனா இல்லையா? இப்ப அந்த குழந்தைய கூட்டு வந்துடணும்ல.
கூட்டிட்டு வர மாட்டாங்க, எல்லாரும் பேருந்து கேட்க மாட்டாங்க.
நான் போய் பிடிச்சி வரட்டா?
நீங்கள் தான் போகணும், என்னால் முடியாது.
நான் போய் பிடிச்சி வரட்டா? உன் பையனையும் மருமகனையும் கூட்ட தட்டுமா? சரி, கருப்பேன் இன்னிலிருந்து 90 நாளைக்குள்ள அது கை குழந்தையா இருக்குது. என்னப்பா 90 நாள் முடியட்டும். என்னப்பா நாளையத்துக்கு நான் போட்ட பிச்சை அது. சரியாப்பா? இன்னைக்குமே இந்த குழந்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்கு. சரியாப்பா? அது அடிக்கடி ஆஸ்பத்திரி செலவுன்னு பார்த்துட்டே இருக்கேன். என்னோட ஆலயத்தில் பிறந்தக்குள்ள என்னோட ஆலயத்துக்கு வந்து என் இடத்துல நின்று கொடுத்து எங்கிட்ட கொடுத்து வாங்கணுமா இல்லையா?
நீங்கள் வர வைங்க உங்களை.
நான் வர வச்சுக்கிறேன். இன்னையிலிருந்து உனக்கு கைகால சுகத்தை கொடுத்து என்னப்பா நோய் நொடியில்லாத வாழ்க்கை கொடுக்குறேன்.
கீழே விட்டுறா. டெய்லியும் தண்ணியில் போட்டு குடிச்சுக்கோங்க காலையில் காலையில்.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.